தமிழகம் வந்துள்ள இந்திய தேர்தல் ஆணையர்கள் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துகின்றனர். பல்வேறு முக்கியமான விஷயங்கள், குறிப்பாக 3 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல், தமிழகத்தில் அண்மையில் கைப்பற்றப்பட்ட பணம் போன்ற பல்வேறு விஷயங்கள் இதில் விவாதிக்கப்பட இருக்கின்றன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடைய செய்தியாளர் அபினேஷ் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். அபினேஷ், என்னென்ன முக்கியமான விஷயங்கள் இதில் பேசப்பட இருக்கின்றன? எந்தெந்த கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது? இந்த ஆலோசனையுடைய பின்னணி என்ன?
தேவப்பிரியன், இந்திய தேர்தல் ஆணையர்கள் சுசில் சந்திரா, அசோக் லாவசா ஆகியோர் தலைமையில் chennai கிண்டியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நட்சத்திர விடுதியில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடனான ஆலோசனை கூட்டம் என்பது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இறுதி நேரத்தில் அவருடைய பயணம் என்பது ரத்து செய்யப்பட்டது. இதன் காரணமாக தேர்தல் ஆணையர்கள் இருவர் தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. ஒவ்வொரு அரசியல் கட்சி பிரதிநிதிகளையும் தனித்தனியே சந்திக்க இருக்கிறார்கள். ஒவ்வொரு அரசியல் கட்சி பிரதிநிதிகளுக்கும் 9 நிமிடங்கள் வந்து நேரம் ஒதுக்கப்படுகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளாக மொத்தம் 10 கட்சிகள் இருக்கிறது. 7 தேசிய கட்சிகளும் 3 மாநில கட்சிகளும் இருக்கிறது. குறிப்பாக மாநில கட்சிகளை பொறுத்த மட்டில் திமுக, அதிமுக, அதே போல தேமுதிக, அதே போல அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகளை பொறுத்த மட்டில் காங்கிரஸ், அதே போல தேசியவாத காங்கிரஸ், அதே போல திரிணாமுல் காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட இந்த 7 கட்சிகளும் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளாக இருக்கிறது. இந்த ஒவ்வொரு கட்சிகளும் இருந்து 3 பிரதிநிதிகள் அந்த கட்சி சார்பாக கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அவர்களிடம் வந்து கருத்துக்கள் கேட்கப்பட இருக்கிறது. குறிப்பாக இதில் அஇஅதிமுக சார்பாக அமைச்சர் ஜெயக்குமார், அதே போல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் JCD Prabhakar, அதே போல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாபு முருகவேல் ஆகியோர் அதிமுக சார்பாக கலந்து கொள்ள இருக்கிறார்கள். குறிப்பாக திமுக சார்பாக மாநிலங்களவை உறுப்பினர் RS Bharathi கலந்து கொள்ள இருக்கிறாங்க. குறிப்பாக இதில் அதிமுக சார்பாக இன்று தேர்தல் ஆணையர்களிடம் வேலூர் மாவட்டத்தில் திமுகவுடைய பிரமுகருடைய இல்லத்தில் தொடர்ச்சியாக அதிக அளவில் பணம் கைப்பற்றது தொடர்பாக அஇஅதிமுக சார்பாக இன்றைக்கு அவருடைய பிரதிநிதிகள் தேர்தல் ஆணையரிடம் வந்து வலியுறுத்த இருக்கிறாங்க. அதாவது என்னவென்று சொன்னால், அதாவது திமுகவுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய கதிர் ஆனந்த் அவர்களை வந்து தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை இன்றைக்கு நடக்க இருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிகளோடான அந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து அவர் தெரிவிக்க இருக்கிறார்கள். அதே போல திமுக சார்பாக எஞ்சியிருக்கக்கூடிய 4 சட்டமன்ற தொகுதிகளிலும் வந்து இடைத்தேர்தல் என்பது இந்த 7 கட்டங்கள் நடக்கக்கூடிய ஏதேனும் ஒரு தேர்தலில் வந்து நடத்தி முடிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை பிரதானமாக வைக்க இருக்கிறார்கள். அதே போல பல இடங்களில தேர்தல் பறக்கும் படையினர் வந்தும் அதே போல அதிகாரிகள் ஒரு சார்பாக முடிவெடுக்கிறார்கள். எனவே அதையும் தேர்தல் ஆணையம் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை திமுக சார்பாக இன்றைக்கு வைக்க இருக்கிறார்கள். இந்த கூட்டத்திற்கு பிறகு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளான கூட்டத்திற்கு பிறகு தேர்தல் ஆணையர்கள் தலைமையில் வந்து அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரி மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர்களுடைய ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இன்று இரவு 7 மணி வரை இந்த கூட்டம் என்பது தனித்தனியே நடக்க இருக்கிறது. முதலில் DEO என சொல்லப்படக்கூடிய மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் 39 பேருக்கும் தனியாக ஒரு ஆலோசனை கூட்டமும், அதே போல காவல்துறை கண்காணிப்பாளர்கள் தனியே ஒரு கூட்டமும், அதற்கு பிறகு இரு அதிகாரிகளும் சேர்த்த ஒரு கூட்டமும் சேர்த்து மொத்தம் இன்றைக்கு 7 மணி வரை இந்த கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. அதற்கு பிறகு நாளை காலை மீண்டும் இந்த இரு தேர்தல் ஆணையர்கள் தலைமையில சுங்கத்துறை அதிகாரிகள், வருமான வரித்துறை அதிகாரிகளுடனான ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்திற்கு பிறகு தமிழக அரசுடைய தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன், அதே போல தமிழக டிஜிபி உள்ளிட்ட தமிழக உள்துறை செயலாளர் நிரஞ்சன் மாட்டி உள்ளிட்ட அதிகாரிகளுடனான ஆலோசனை கூட்டம் என்பது நாளை சுமார் 12 மணி அளவில் நடைபெற இருக்கிறது. அதற்கு பிறகு இறுதியாக நாளை பிற்பகல் ஒரு 1:30 மணி வாக்கில் செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார்கள். இந்திய தேர்தல் ஆணையர்கள் இன்றைக்கு வந்திருப்பது என்னவென்று சொன்னால், தேர்தல் ஏற்பாடுகள் எவ்வாறு நடைபெற்று வருகிறது என்பதை கண்காணிப்பதற்காக இந்த கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. அதே போல முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் பணம் பறிமுதல் என்பது இந்தியாவிலேயே அதிக அளவில் பணம் பறிமுதல் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த குற்றச்சாட்டு என்பது அதிக அளவில் இருக்கிறது. எனவே தேர்தலை எந்தவித அசம்பாவிதமுமின்றி தேர்தலை ஜனநாயக முறைப்படி நடத்த வேண்டும் என்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் தேர்தல் ஆணையம் முடுக்கிவிட்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த ஆலோசனை கூட்டத்தை நாம் பார்க்க வேண்டும். குறிப்பாக இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை தேர்தல்
அபினேஷ், அண்மையில் வேலூர்ல பணம் கைப்பற்றப்பட்ட விவகாரம் தொடர்பாக வருமான வரித்துறை ஏதாவது ஆவணங்கள் சமர்ப்பிக்க வாய்ப்பு இருக்கா? அறிக்கை சமர்ப்பிக்க வாய்ப்பு இருக்கா? அது மேல் ஏதாவது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கிறதா அபினேஷ்?
நிச்சயமாக இது தொடர்பாக நேற்று முன்தினம் கூட நாம் வந்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி இடம் நம்ம கேட்டிருந்தோம். அதாவது தொடர்ச்சியாக வேலூரில் வந்து திமுக பிரமுகருடைய இல்லத்திலும் பல இடங்களிலும் வந்து தொடர்ச்சியாக வருமான வரித்துறையினர் வந்து சோதனையில் மேற்கொண்டு பல கோடி ரூபாய் அளவுக்கான பணம் வந்து பறிமுதல் செய்யப்பட்டு வருகிறது. தற்பொழுது வரை வருமான வரித்துறை அதிகாரிகள் தான் அந்த ரெய்டை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். இது தொடர்பான ஒரு தகவலை மட்டும் தற்பொழுது தேர்தல் ஆணையத்திற்கு தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அந்த விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. ஒருவேளை அது குறிப்பிட்ட ஒரு கட்சியோ அல்லது குறிப்பிட்ட வேட்பாளருக்கு சார்பாக இந்த பணம் வந்து வாக்காளர்களுக்கு விநியோகிக்கப்படுவதற்காக இந்த பணம் என்பது பதுக்கப்பட்டிருக்கிறதா என்பது குற்றம் என்பது நிரூபணமானால் அது தொடர்பான ஒரு அறிக்கையை வந்து இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்து அறிக்கையாக அனுப்புவார்கள். அந்த அறிக்கையின் அடிப்படையில் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து ஒரு இறுதியாக ஒரு முடிவெடுக்கும். ஆனால் தொடர்ச்சியாக விசாரணையும் அதே போல சோதனையும் என்பது நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையில் நாம் வந்து இதுவரை வருமான வரித்துறை அதிகாரிகள் தேர்தல் ஆணையத்திற்கு எந்தவித அதிகாரப்பூர்வ அறிக்கையும் சமர்ப்பிக்கவில்லை. தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய அந்த அந்த சோதனையையும் அதே போல அந்த விசாரணையும் குறித்த தகவலையும் மட்டும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கும் அதே போல தமிழக தேர்தல் அதிகாரிக்கும் வந்து தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். தேவப்பிரியா.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் தலைமை தேர்தல் ஆணையர்கள் இன்று ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார்கள். நாளை வருமான வரித்துறை, காவல்துறை உயர் அதிகாரிகள் போன்ற பல்வேறு தரப்பினுடன் நாளையும் இந்த ஆலோசனை நடைபெற இருக்கிறது. தொடர்பான பல்வேறு விவரங்களை கொடுத்தீங்க அபினேஷ். உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.